அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கும் பண்புக்கும் பாசத்துக்கும் உரிய சோசியல் மீடியா உறவுகளே, உங்களுக்கு தெரியும், நேற்றைய நாளில் ஒரு ஆடியோ கட்டொன்று வெளியாயிடுச்சு. அடையாளம் தெரியாதவர் ஆசிப் அஸ்லத்துக்கு ஆதரவாக ஆசிப் அஸ்லம் செய்கிற நல்ல விஷயத்துக்கு ஏண்டா இப்படி செய்கிறீங்கன்னு காரசாரமாக ஒரு ஆடியோ கட்டொன்று வெளியாச்சு. 24 ஹவருக்குள்ள அவர் எந்த நாட்டில் இருக்கார், சவுதி அரேபியாவில் ரியாத்தில் எந்த இடத்துல இருக்கார் என்பதை 24 ஹவருக்குள்ள அவரை ஊடுருவி அவர் லொக்கேஷனுக்கு நாங்கள் இறங்கியிருந்தோம்.
மாஷா அல்லா மாஷா அல்லா, எங்களுடைய சிங்கக்குட்டிகள் சவுதி ரியாதில் சீறி பாய்ந்து சோத்து பார்சலை பிச்சை கேட்டு வந்த அந்த சோரம் போன மலக்கொசுவை கண்டுபிடிச்சு விட்டார்கள். அவர் அறியாமையால் பேசியதையும் அதற்கு பிறகு தெளிவோடு பேசியதையும் உங்களுக்கு பார்வைக்காக முன்வைக்கிறோம்.
நீங்க வந்து சொல்றீங்க அஸ்லஃப் ஆசிம் குத்தம், அவன் குத்தம், இவன் குத்தம்னு சொல்லி. சரி சரி, அவன் பொழு வைக்கிறான், அடிக்கிறான், அது செய்யறான், இதை செய்யறான், நீ உங்களோட சளியை அடிக்கிறான், அடுத்தவனோட சளியை தான் அடிக்கிறான். சரி, ஓகே. அவன் அல்லாக்காக செய்யறான். அவன் குத்தம் செஞ்சா அல்லா கொடுப்பா, அவன் பனிஷ்மெண்ட் பண்ண அல்லா கொடுப்பான். நீங்க நல்லாவா இல்ல கடவுளா? நீங்க யாரு? நீ யாரோ? நீ இப்படி கரித்தனமா வீடியோ போட்டு சுத்துறதுக்கு நீ ஒரு சாப்பாடு பார்சல கூடேடா கொடுத்து காட்டே. நீ மிச்சமான ரோட்ல இருக்கிற பிச்சைக்காரனு சோத்த கொடு, டெய்லி கொடு. உனக்கு ஒரு பார்சலை கொடுக்க வக்கில்ல நீ.
அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த நான் தான் அது பேசினது முகமட். என்னைய மன்னிச்சுக்கோங்க, நான் அப்படி பேசினதுக்கு. ஆசிஃப் அஸ்லமை பற்றி இந்த அளவுக்கு தெரியாமல் நான் பேசிட்டேன். உள்ளுக்கால இவ்வளோ விஷயம் நடக்கிற விஷயம் தெரியாமல் எனக்கு உங்களோட குரூப்ல இருக்கிற ஒருத்தர் வந்து எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணினாரு. ஆக்சுவலி இப்போ தான் தெரியும் எனக்கு இவன் இப்படி ஒரு ஆளுன்னு சொல்லி. இவன்ட பிரச்சனைக்காக வேண்டி இந்த சும்மா எனக்கு பிரச்சனை தேவையில்லை. அவன் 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 எனக்கு ஒன்றும் தரதும் இல்லை, நான் இன்னும் எடுத்ததும் இல்லை, அவனை கண்டதும் இல்லை. அந்த லண்டன்ல இருக்கிற ஜம்ஜம், அடுத்தது நஸ்ரின் நானா நஸ்ரின் நானா நஸ்ரின் நானா நஸ்ரின் நானா, அப்போ அவங்கள குறிப்பிட்டு நான் சொல்லவே இல்லை. அப்படி சொல்லியிருந்தா தவறு அவருக்கா பட்டிருந்தா அது தவறாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க ஏன் அல்லாக்காக. இந்த பிரச்சனை இதோட நான் விட்டுடுவோம். ஓகே, ரஸாக்கல்லா ஹைர்.
24 ஹவருக்குள்ள அவர் எந்த நாட்டில் இருக்கார், சவுதி அரேபியாவில் ரியாத்தில் எந்த இடத்துல இருக்கார் என்பதை 24 ஹவருக்குள்ள அவரை ஊடுருவி அவர் லொக்கேஷனுக்கு நாங்கள் இறங்கியிருந்தோம். அதே போல அவருக்கு உண்மையாகவே ஆசிப் அஸ்லம் செய்கிற நல்லது எது கெட்டது என்று தெரியாமல் சோசியல் மீடியாவில் சோறு கொடுக்கத்தையும் அரிசி கொடுக்கத்தையும் பிச்சை எடுக்கத்தையும் பார்த்து இவர் நம்பிக்கொண்டிருந்தார். இவன் ஆசிப் அஸ்லம் நல்லதுதான் செய்கிறான் என்று. ஆனால் உண்மையாகவே தேடி பார்க்கும் பொழுது இவன் இப்படிப்பட்ட கேவலமானவனா, இவன் இப்படிப்பட்ட சமூகத்தை சீரழிக்கவனா, இவன் இப்படிப்பட்ட ஒரு தீவிரவாதியா என்றதை ஆசிப் அஸ்லத்தை பற்றி அவர் தெளிவாக புரிஞ்சு கொண்டார். புரிந்து கொண்ட போது அல்லாஹ்வுக்காக வேண்டி என்னை மன்னிச்சு கொள்ளுங்கள் நானா, நான் தெரியாமலுக்கு பேசிட்டேன், இப்படிப்பட்ட ஒரு கேவலமானவனுக்கா நான் ஆதரவாக பேசிட்டேன் என்று அவருடைய நாக்கு கூசுதான். அதே போல இந்த போட்டோ போட்டுறாதங்க, நான் இப்படிப்பட்ட கேவலமானவனுக்கு பேசிட்டேன் என்று கெஞ்சுறார். அதுக்காக வேண்டி நாங்கள் அவருக்கு எந்த ஒரு வீடியோவும் அவர் எடுக்காமலுக்கு அவருக்கு ஒரு மன்னிப்பும், ஒரு தவறுக்கு மறதிக்கு மத்தியில் மனிதர்கள் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அமானுதம் என்று சொன்ன போது அவருடைய மானம் பாதுகாக்கப்படணும் என்றதுக்காண்டி அவருக்கு சின்ன ஒரு மன்னிப்பு ஒன்று கொடுக்கிறோம். அதே போல நிறைய உறவுகள் அவரை பத்தி தெரியாமலுக்கு ஆசிப் அஸ்லம் கள்ளனா, நல்லவனா, கெட்டவனா, இப்படிப்பட்ட பொன்புடியனா, இப்படிப்பட்ட சமூகத்தை ஏமாத்துறவனா என்று தெரியாமலுக்கு நிறைய உறவுகள் சோசியல் மீடியாவை பார்த்து ஏமாற வேண்டாம். ஆழமாக ஊடுருவி ஆழமாக வேண்டிய A to Z தெரிஞ்சவர் என்றதுக்காக வேண்டி இந்த டீம் ஒவ்வொரு தகவலாக வெளியாக்கி கொண்டிருக்கிறோம். இப்படி நிறைய உறவுகள் அவரை பத்தி தெரியாமலுக்கு அவருக்கு ஆதரவாக கொமெண்ட் அடிக்கிறதும் அவருக்கு ஆதரவாக பேசுறதும், ஆனால் தெரிஞ்சா நீங்களே காரி துப்பியல், நீங்களே ஆசிப் அஸ்லத்துக்கு செருப்பால் அடிப்பியல். அதே போல மக்கள் அன்பான உறவுகளே, யாராக இருந்தாலும் சரிதான், எங்களுடைய சமூகத்தை சீரழிக்கவன், சமூகத்தை இதங்கிறவன் எங்களுக்கு ஒரே ஒரு நொடியில எங்களுக்கு என்ன செய்யணும் என்றது அடுத்தடுத்த கட்டங்கள் தெரியும்.
அது மாத்திரமல்ல, உங்களுக்கு தெரியும் லண்டன்ல இருக்க நஸ்ரின் நானா வந்துகிட்டு மாஷா அல்லாஹ் அல்லாஹ்க்காக வேண்டி சதக்கா செய்கிறவர்.
அதே போல இவரை 24 ஹவருக்குள்ள இவரை கண்டுபிடிச்சிருக்கோம்.
எவ்வளவு விஷயங்களை அன்று தொடக்கம் இருந்து இன்று வரைக்கும் பல சதக்காக்களை செஞ்சு கொண்டிருக்கிறார்.
24 ஹவருக்குள்ள இவருக்கான எல்லா நடவடிக்கைகளும் எடுத்திருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ்.
ஆனா பப்ளிசிட்டி சதக்கா இல்ல, பேருக்கு போலுக்கு செய்யல, அல்லாஹ்க்காக வேண்டி செய்கிறார்.
ஆனா அவர் அல்லாஹ்க்காக வேண்டி கெஞ்சி எங்கட உயிருக்கு மேலாக நினைக்கிற எங்கட அல்லாஹ்வை இழுத்ததுக்காக வேண்டி தான் இவருக்கு அரிய சந்தர்ப்பம் மன்னிப்பு இன்ஷா அல்லாஹ்.
அவருக்கும் அல்லாஹ்வுக்கும் தெரியும் அவர் செய்கிற சதக்காக்கள். அதே போல இந்த ஆத்திப் அஸ்லத்தை அவரோடு ஒப்பிடக்கூடாது. தரமில்லாத ஆத்திப் அஸ்லம் ஆசிப் அஸ்லத்தை அவரோடு ஒப்பிடக்கூடாது. இவனை போல கேவலம் கட்டு பிச்சை எடுத்து மக்களுக்கு கொடுக்கல. அவரோட சொந்த பணத்திலையும் அவரோட சுத்திரிக்க உறவுகளும் ஊடாக அவர் நிறைய சதகாக்கள் செஞ்சு கொண்டிருக்கிறார், நிறைய தேவைகளை செஞ்சு கொண்டிருக்கிறார். பப்ளிசிட்டி சதக்கா இல்ல, சோசியல் மீடியா இல்ல, பேர் புகழுக்கு அல்ல, அல்லாஹ்க்காக வேண்டி செஞ்சு கொண்டிருக்கிறார். அதே போல அவரை தாக்கி பேசினதுக்கு பொருட்படுத்தாமல் அவர் களத்தில் இறங்கி போராடுறது ஒட்டுமொத்த தாயலையும் இவன் கேவலப்படுத்திருக்கான், ஒட்டுமொத்த முஸ்லிம்களையும் கேவலப்படுத்திருக்கான் என்ற போராட்டம் தான் அவரது போராட்டம். அன்றும் இன்றும் இந்த சமூகத்துக்காக வேண்டி அநீதிகளுக்காக வேண்டி குரல் கொடுக்க ஒரு நல்ல மனிதன். வேற சுயநலத்துக்காக வேண்டி இல்ல, சொத்து சுகம் பட்ட பதவி பேர் புகழுக்காக வேண்டி அவர் பேசுறவர் இல்ல. நீதி தானம் தர்மம் உண்மை சத்தியத்துக்காக வேண்டி அன்றும் இன்றும் குரல் கொடுத்தவர். அதே போல கண்டி தெக்கன அலுக்காம போன்ற பிரச்சனையாக இருக்கலாம், ஜனாசாரிப்பு பிரச்சனையாக இருக்கலாம், முஸ்லிம் சமுதாயத்தின் அநீதி ஒவ்வொரு அநீதிக்கும் அன்றும் இன்றும் குரல் கொடுத்தவர். அதே போல இம்ரான் கான் அவர்களுக்கும் ஒரு சரியான ஒரு வீடியோ சரியான நேரத்தில் கொண்டு சேர்த்தவர். இப்படி இங்கிலீஷ் மொழியில பல மொழிகளையும் அவர் சமூகத்துக்கு தேவையான விஷயத்தை அன்றும் இன்றும் குரல் கொடுத்தவர். தெரியாமலுக்கு மடையன் மாதிரி செக்குலக்க மாதிரி ஒன்றும் தெரியாமலுக்கு அவரை போட்டா போட்டு மடையனை போல பேசுற தண்டையிலிருந்து நிறுத்த வேண்டும். அன்பானவர்களை. அன்பானவர்களே, என்னை பற்றி நான் அதிகமாக சொல்வதற்கொன்றுமில்லை. அல்ஹம்துலில்லா, நான் ஒரு சாதாரண அடியான் தான். என்னால் முடிந்ததை உலகறியச் செய்கின்றேன், உண்மையை உரக்கச் சொல்கின்றேன். அது துருக்கி மக்களுக்காக இருக்கட்டும், பலஸ்தீன மக்களுக்காக இருக்கட்டும், இலங்கையர்களுக்காக இருக்கட்டும், நம் தாயகத்து உறவுகள் என்றால் இரத்தத்தில் பூரித்து போன ஒன்று. ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பேசினோம், ஜனாசா எரிப்பில் முன் அணியில் நின்று எதிர்த்தோம், எல்லா விஷயங்களையும் நாங்கள் மேற்கொண்டோம். அந்த அடிப்படையில் தான் இன்று மதரசாக்களில் இந்த ஐஸ்காரன் குடுக்காரன் எல்லாரும் புகுந்து கொண்டு அந்த மதரசாவை தன்னுடைய கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வந்து அந்த பிள்ளைகளை மாடபங்கப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்ற உண்மையை வெளிச்சம் போட்டு காட்டினோம். இது தவறா? இதற்கு இவ்வளவு நீங்கள் வக்காலத்து வாங்கி கொண்டு அவனை பற்றி தேடி பார்க்காம வந்திருக்கிறாங்க. இந்த சகோதரனுடைய ஒரு உதாரணத்தை வைத்து மற்றவர்கள் சிந்திங்க. இனிமேலும் இந்த ஆசிஃப் அஸ்லத்துக்கு நீங்கள் துணை போகிறதும் போகாமிக்கிறதும் உங்களுடைய கையில் தான் இருக்கிறது. தேடி பாருங்க, நல்லா தேடி பாருங்க. அவன் பற்றிய உண்மைகளை நாங்கள் அடுக்கடுக்காக சொல்லியிருக்கிறோம். கடந்த 5 வருடங்கள் மட்டும் ஒரு வீடியோ பதிவில் நான் ஒரு 2-3 வீடியோ பதிவுக்கு முன்பதாக போட்டிருக்கிறேன். கடந்த 5 வருடங்களுக்கு மேற்பட்ட காலத்தில் அவன் செய்த அட்டகாசங்கள், யார் யாரை இழிவாக பேசிக்கிறான், என்ன விதமான கேவலங்களை பேசிக்கிறான் என்பது நாங்கள் அப்பட்டமாக போட்டிக்கிறோம். நன்மையை ஏவது மட்டுமல்ல எங்களுடைய கடமை, தீமையை தடுக்கவும் வேண்டும். இப்போது இந்த உண்மைகளை நாங்கள் உறக்கச் சொன்னதுக்காகத்தானே என்னுடைய உம்மா இழுத்து பேசினான், என் உம்மாவை தூக்குறதா சொன்னான், அவனுடைய தம்பியை கொண்டு எவ்வளவு கேவலமான வார்த்தைகளை கொண்டு பேசினான். அப்போ இவனை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும், இந்த பிள்ளைகளை மானபங்கப்படுத்துவதை நிறுத்தப்பட வேண்டும், இன்னொரு தாயை இவன் இழிவுபடுத்தக்கூடாது என்று நான் நினைப்பது தவறா? இது என்னுடைய சுயநலமா? இதைத்தான் நீங்கள் சிந்திக்கணும். இவனுக்கு சொம்பு தூக்கக்கூடியவர்கள் நீங்கள் வருகிறீர்கள், நீங்கள் விளங்காமல் பேசுகிறீர்கள். இவனை பற்றி ஆராய்ந்தீர்கள் என்றால் நீங்கள் நிச்சயமாக அவனுக்கு வக்காலத்து வாங்க மாட்டீர்கள். ஏதோ இந்த சகோதரன் என்னை பற்றி தவறான ஒரு புரிதலை சமூகத்துக்கு வெளிப்படுத்தினான். அவனுடைய வாயாலேயே நாங்கள் அந்த அவனுடைய தவறான புரிதலை மக்களுக்கு தெரியப்படுத்தி இருக்கிறோம். ஆசிஃப் அஸ்லத்தையும் தெரியாமல் புரியாமல் அவன் நல்லவன் என்று நம்பி கதைத்திருக்கிறான். அதையும் உங்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறோம். இவனை மானபங்கப்படுத்துவது எங்கள் நோக்கமில்லை. எப்போது இவன் மன்னிப்பு கேட்டுவிட்டானோ அதை பகிரங்கமாக உங்களை சாட்சியமாக வைத்து நாங்களும் மன்னித்து விட்டோம். எனவே இதுபோல ஆசிஃப் அஸ்லத்தை சரியாக தேடி பார்க்காமல் தலையில் தூக்கி கொண்டாடக்கூடியவர்கள் சற்று சிந்தித்து பாருங்கள், நீங்கள் செய்வது சரியா என்று. செஞ்ச தவற உணராமல் இன்னும் அதை நியாயப்படுத்தி கொண்டு இன்னும் பலரை அவமானப்படுத்தி கொண்டு மானபங்கப்படுத்தி கொண்டு தெரியக்கூடியவன் தான் அவன். எனவே அவனை சரியாக விளங்கி உங்களுடைய அமல்களை சரியாக உங்களுக்கு ஃபாய்தாக்களை பெற்று